ஏறி உழுப்பட்டுமா, எதை பாட்டு படிக்கட்டுமா, எலுமிச்ச கண்ணுகளா என் ஜோடி பொண்ணுகளா, மாங்கலத்து கரமேலே. யார் எவர் ஏன் பாட்டு எச பாட்டு பாடுறவர்? மாங்கலத்து கரமேலே மயிருளத்து சின்னவனே, மயிருளத்து சின்னவனே, மேடையில நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா?
நல்லா
கேட்டுச்சா?
சூப்பரா.
பாட்டு சத்தம் கேட்கலையா, என் பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்டதையா, உன் பாட்டு சத்தம் கேட்டதையா, கூப்பிடுற சத்தம் எல்லாம் குயிலு சத்தம் என்ன இருந்த, குயிலு சத்தம் என்ன இருந்தியா, ஏன் சத்தம் என்ன இருந்தா என் நாடி நீ செஞ்சிருப்ப, அடி என் நாடி நீ செஞ்சிருப்ப, என் நாடி நீ செஞ்சிருப்ப, உங்க சத்தம் என்ன இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன்.
நான் இப்படியெல்லாம் கூப்பிட்டா ஓடி வர மாட்டேன், நானா ஓடி வர போறேன்.
அப்புறம் எப்படி எப்படி?
எம்மாரி பொண்ணுகளா இரவாளா தண்டுகளா, எம்மாரி பொண்ணுகளா இரவாளா தண்டுகளா, அடிநறுக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, நல்ல புளியங்கொம்பு வாத்தே, அப்படி நல்லா இடிச்சாலும் செந்திலே இடிப்பா, இடி என்ன சோறு தின்னலையா? அப்படி இடிச்சாலும் இடிங்கடி, மதுரை மூக்காயி மாறி இறக்கமுள்ள மனிதரையா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பாட்டமுள்ள பருவமா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பாட்டமுள்ள பருவமா, ரெட்ட மாட்டு வண்டி ரெண்டு மாட்டு வண்டியும் ஊருலமா வருவமா திட்டி தருவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவமா, மாட்டு வண்டியும் ஊருலமா வருவமா திட்டி தருவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவமா.
இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, நீ எதுக்கு இப்படி அரைச்ச சந்தனம் பூசுற மகராசரே, நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற, நீ எதுக்கு இப்படி அரைச்ச சந்தனம் பூசுற மகராசரே, நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற. என் சொந்த ஊரு தூத்துக்குடினா, நான் தொலைகிருக்கு சாத்துக்குடினா, என் சாத்துக்குடி கூத்து கட்டுமே, என் கூத்த பார்த்தா வேர்த்து கொட்டுமே, என் பாடிய வாசப்படியே வெடி வைப்பேன ஆசைப்படியே, வைக்காத ஒத்த வெடியே அழகி ஒத்த வெடி வெத்து வெடியே. ஒரு முட்டை கடலை, ரெண்டு முட்டை கடலை, மூணு முட்டை கடலை, கடலை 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 என்ன கடலை, இவ கரிச காட்டு கடலை, கடலை என்ன கடலை, அம்மா மக வேட்டை லைட்டு. கச்சேரி முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போகலாம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா தான்? சரி, அப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன் பேனா? சரி, சும்மா உட்காரட்டும். ஆமா, அந்த அந்த தலப்பாக்கட்டு பிரியாணி என்கிட்ட அனுப்பிவிடுங்க. நீ உட்காருப்பா. ஏய் வாங்கடி வாங்கடா ஐயா. ஏய் ஆளுக்கு ஒரு மைக் எடுத்துட்டு ஒழுக்கமா வந்திருக்கு. அப்போ போட்டேன்னா அப்புறம் இது.
இல்ல, நீ உன் சொந்த பந்தத்தெல்லாம் முதல்ல பேசி முடிச்சு அப்புறம் வா, அப்புறம் வா எங்க கிட்ட.
சரி, அப்ப அப்ப ஆமா சரி, அதை அப்புறம் சொல்லிக்கிறேன். இப்ப சொன்னா புரியாது.
இல்ல சொல்லு.
ஏய்
ஏய்
இந்த ஏன்றதெல்லாம் வேற யார்கிட்ட வச்சுக்கிறான்.
வேற என்ன பண்ணணும்?
இது ஏன் மாவட்டம்,
ஆ மாவாட்ட போறியா?
ஏன் மாவட்டம் அது.
நீ மாவாட்டு சட்னி நீ என்ன வேணாலும் பண்ணு.
ஆமா சரி
ஏன் உன் மாவுனா எங்களை பிடிச்சி கட்டி வச்சிருவாங்களா? டீ வேணுமா உனக்கு?
அண்ணே எனக்கு டீ இன்னும் வரல.
சரி, உள்ள பால் இருக்கு, எடுத்து போட்டுக்க. பேக்கில் வச்சிருக்கேன் நேற்று வாங்கினது. அடியே என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஏய் அக்கா வந்திருக்க கோயில்ல கும்மி
மகா மாரியம்மன் கோயில்ல ஒழுக்கமா இருங்கடி சும்மா. ஆமா, கும்மி அடிச்சிட்டு போனா என்னை வர சொன்னீங்க.
கும்மி அடிச்சுட்டு போலான்னு உன்னை வர சொன்னா. ஆமா.
அக்கா எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து?
எத்தனை குடம்?
ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
ஏன் சுருக்கிட்ட?
முத நிறைய எடுத்தேன், இப்ப வயசாகி போச்சு, தூக்கி நடக்க முடியல.
எடுத்த ஏழட்டு முண்டை.
அதனால ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
அதனால
ஐயா அமுக்குங்க ஒண்ணு.
ஒன்ன
தண்ணி குடங்க கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா, ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா, ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா தண்ணி கொட கக்கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா.
ஓ
தண்ணி கொட கக்கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா.
ஆமா.
இவ ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா.
ஏய்
ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா.
போடா.
தண்ணி கொடம் தண்ணி கொடம் கக்கத்திலதான் எடுத்து தத்தி வரு அத்தம்மா காத்தா.
போ போ போ. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. ஏய்
கண்ணுக்கு தமைய மட்டும் காசு போடப்பட்டு வச்சு, கண்ணுக்கு தமைய மட்டும் காசு போடப்பட்டு வச்சு, சொல்ல வந்த சந்தைக்கிட்ட வந்து இருந்தா அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடு கையில உன் புருஷக்கார வந்துட்டானு.
சரி. ஆமா. ஆ அதெல்லாம் கூட்ட மாட்டேன்.
குட்டி வராத, குட்டி வந்தாதே உனக்கு குடி ஏற்றுவேன். உன் புருஷன், ஆமா, உன் புருஷக்கார வந்துட்டானு வெக்கப்பட்டு வாங்கி முடிஞ்சா வெள்ளிக்கொடை கக்கத்திலதான் எடுத்து
வீட்டுக்காரலாம் வீட்டுல.
ஆமா.
தத்தி வர அத்தமவதா.
போடு
வெள்ளிக்கொடை கக்கத்திலதான் எடுத்து தத்தி வர அத்தமவதா. ரெட்ட சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா.
போடு
ரெட்ட சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. வாக்கியா தண்ணி கொட
போடு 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 போடு.
ஏய்
அடியே
ஏய், என்னடி பண்றாங்க?
செல்வி அக்கா, செல்வி அக்கா,
சினேகா.
செல்வி அக்கா.
இல்ல.
ஐயே
ஏய் கொடுத்தா
ஏய், என்னடி பண்றாங்க?
என்ன
என்ன பண்ணாங்க?
2 நாளா கச்சேரி போயிட்டு தூங்கல, உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருந்துச்சு.
அதனால சரி, அது எங்க நின்னு பண்ற?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ யார் வீட்டு இடத்துல பண்ற? எக்ஸசைஸ் காலையில பண்ணுவாங்க.
காலையில எங்கடி பண்ண முடியுது?
ஏன்?
விடிய விடிய உங்களோட இழிச்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுல போய் புலந்துக்கிட்டு படுத்துறாங்க.
சரி.
எங்கே நான் எக்ஸசைஸ் பண்ணி என் தாலியை போட்டா இருக்க வேண்டியதை. ஏய், நான் எங்கனக்குள்ள எக்ஸசைஸ் பண்ண உனக்கு என்ன?
ஏய், அது யார் வீட்டு இடம் நினைச்சு நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ?
அது ஆறு விட்டு பட்டாடி.
அது எங்க அப்பா வீட்டு, அது எங்க மாமா வீட்டு, அது வந்து எங்க தாத்தா வீட்டு.
அப்ப அங்கிட்டு அங்கன அப்ப சென்ட்ரல்ல ஊம்பட்டாவாடி.
அதெல்லாம் இல்ல, ஏன் பட்டா, ஏன் பட்டா, என்னுடைய பட்டா.
என்ன சொன்னீங்க? ஆமா, பெரிய டீச்சர் மக.
டீச்சர் தான்.
அப்படி ஏன் பட்டா என்ன என்ன அழுத்துற என்ன?
என்ன அழுத்துவேன், எல்லாம் பண்ணுவேன். ஏன் பட்டா தான் அது.
அடி நாடு ஒரு நல்ல தண்ணி, எங்க ஊர்ல நடிக்கணத்து உப்பு தண்ணி,
ஆஹா, உப்பு தண்ணி.
இந்த ஒரு வைப்பு தண்ணி,
புடுங்குச்சா இல்லையா?
சத்தியமா புடுங்கிருச்சு.
புடுங்கிருச்சு.
உனக்கு புடுங்குச்சு இல்லையா?
எனக்கெல்லாம் புடுங்காது.
உனக்கு எப்படி புடுங்க?
ஏன்
உனக்கு புடுங்கினாதே வீடியோ காலில் வந்துடுறாங்க அடைக்க.
எவன்டா வந்தது?
ஏன்ட்ட இருக்கு வர்றாங்க.
என்கிட்ட பாரு, வெறும் குடமா கிடந்தா இவன் வரியா?
அதான் எங்கிட்ட இருக்குது வர்றாங்க. உன்ட்ட என்ன இருக்குது?
எம்டி குடமா கிடந்தா என் நம்பரை பார்த்தாலும் பிளாக் வேற பண்ணிடுறேன்.
எம்டி குடம் தான் இருக்குது. அப்ப வர மாட்டாங்க, பிளாக் பண்ணிடுறாங்க.
அதாச்சும் பரவாயில்ல, பிளாக் பண்ணாலும் பரவாயில்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வாரத்துக்கு ஆன் பண்ண மாட்டேன்.
ஆன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
செய்வன கோளாறா இருக்கும். போ போ போ.
என்ன வாசிக்க ஓவரா
என்ன அது? ஏன் அப்படி உட்காந்துட்ட? படுத்துருவ போல.
ஆனா பொம்பளை எல்லாம் ரொம்ப பௌத்தரிச்சல கச்சேரி பாக்குறியா?
ஏன்டி?
உங்க மைண்ட் வாய்ஸ்லாம் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
ஏன் என்ன விஷயம்?
ஒரு ஆம்பளையே எடுப்ப என்ன என்ன ஓமை,
ஓ my God, நீ ஆம்பளையா? இன்னைக்கு மேக்கப் ரூம் கூட கொடுக்காம உள்ள தனியா வீடு கொடுத்துருந்தாங்களே.
மரப்பு துணி கூட நாங்க கட்டல தெரியுமா?
சத்தியமா நான் ஆம்பளை தான்.
உள்ள பால் வேற பொங்குனுச்சு, சோறு வேற கொதிக்குது.
நாங்க தான் சோறெல்லாம் வடிச்சுட்டு வந்தோம் இன்னைக்கு.
அடிச்சுட்டு வந்திருக்கிறோம்
அப்படி
என்ன செய்ய,
நாங்க.
அப்படி சொல்லு, குடும்பத்துல சண்டை எடுத்துருப்பாங்க.
நீ பொம்பளை இல்லையாப்ப?
நிஜமா தாண்டா.
சத்தியமா இல்ல.
ஆம்பளை தான் அங்க உட்காந்து ஏன்னு பாத்தியா நீனு?
ஓசியில படம் பார்க்கும்போது சும்மா இருக்க முடியும்.
உன்னை விளக்க மாத்திரம் பாத்துக்கிறாங்க.
ஏன்?
டெய்லி ஓசிலே படம் பாக்குற நீ.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு தெரிஞ்சுக்க.
டெய்லி வர, நீ வராத, நீ வராத டெய்லி.
சரி, நான் வரல, இனிமே வரல.
வேற யாராவது அனுப்பிவிடு.
ஏய், நான் வேஷத்துக்கிட்டே பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளடி.
நாங்க மட்டும்
ஒண்ணு தெரிஞ்சுக்க, 1000 வந்தாலும் சரி, என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி,
என்ன?
உனக்கு பாவாடை
கிழிச்சாங்க.
இன்னைக்கு புதுக்கோட்டை இந்தா மதுரை மூக்காயின்னு ஒரு கை பார்க்காம போக மாட்டேன்.
அவ அருப்புக்கோட்டையிலே.
அவ அருப்புக்கோட்டை அழகி. ஏய் வேணாம், ஒண்ணு தெரிஞ்சுக்க, என்னதான் பொம்பளை கிளிய கிளிய வாய் பேசினாலும் ஆம்பளை இல்லாம பொம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன சரி, என்ன பண்ணணுங்கிற? நீங்க எதுக்கு எங்களுக்கு என்ன பண்ணணும்?
ஏன்
நீங்க இல்லாம எதுவுமே பண்ண முடியாதா?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
பொண்ணு இல்லாமல் ஆண் இல்லை,
சிவன் இல்லாம சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவன் இல்லை,
சக்தி இல்லாமல் நீங்க இல்ல.
இந்த மதுரை சக்தி இல்லாம ஒண்ணும் இல்ல.
நீ இல்லாம இல்ல கடவுள்.
கடவுளா? அவர் கடவுள், நான் கந்தசாமி,
நீ என்னத கந்த
கை கந்தசாமி. ஒண்ணு தெரிஞ்சுக்க, உங்க பொம்பளை அதிகமா இருக்காங்க.
என்ன? ஆமா
ஆமா, அன்னைக்கு பெண்கள் அதிகம்.
உங்க பொம்பளையால மட்டும் கை தட்ட சொல்லு.
அக்கா இன்னைக்கு நம்ம தட்டெல்லாம் அதிகமா இருக்கணும்.
அக்கா கை தட்டுங்க, கை தட்டுங்க.
எப்படி போதுமா?
சரி, இன்னைக்கு தாண்டா என் ஆசை நிறைவேச்சு.
சாணி சாணி தொலைச்சிட்டீங்களா தான்?
ஏய், அது காலைல 5 மணிக்கு.
ஆமா, விடிய காலம் போய் கோலம் போட்டுருங்க. நம்ம வாகன ஓட்டிய ஆம்பளையால இளைஞர் எல்லாம் சோறா கைதுருக்கியா?
அவ்வளவு கிண்டாங்கி இன்னைக்கு.
இண்டாங்கி மண்டாங்க பொழந்துரு.
சித்தி சரியான சித்தி.
இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு கடையே இல்ல, எப்படி தாண்டா?
ஏன் அதெல்லாம் எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். காந்தி ஜெயந்தினாலும் சரி, கிருஷ்ண ஜெயந்தினாலும் சரி, குரு பூஜைனாலும் சரி, எந்த நாள் நம்ம ஊர்ல கிடைக்கும். ஆமா பத்தியா கைதட்ட பொருள நாங்க தானே ஜெயிச்சான்.
சரி, பொம்பளை நாங்க இல்லாம நீ என்ன பண்ண, நீங்க இல்லாம நாங்க என்ன பண்ண முடியாது.
அப்ப பொம்பளை நீ என்ன கிழிச்சு போடுவ? ஆம்பளையால மைக் செட்டு போடுவான், ஆம்பளையால லாரி ஓட்டுவான்,
நாங்களும் போடுவோம், நாங்களும் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம்,
ஆம்பளையால குத்தனார் போல வாப்பான்,
நாங்க சித்தார் வேலைக்கு போவோம்.
நாங்க சித்தர் வேலைக்கு கூட போவோம்,
ஆம்பளையால வேர்த்துச்சுன்னா சட்டையை கழுப்பிட்டு தெரிவா.
நாங்களும் தெரியும்.
நாங்களும் உள்ள இருப்போம்.
உள்ள வா
வரையா
இங்க தெரி,
பாரு. அண்ணே அண்ணே,
எங்களுக்கு பேச முடியல.
இங்க தெரிங்கடி, இங்க தெரிங்க.
இங்க என்ன இருக்கு நாங்க தெரியும்.
4000 ரூபா சம்பளம் கேட்கிற தெரி.
அதான் பாத்து என்ன பொம்பளை நேரம் பேனு.
காசு கொடுக்குற பாக்குறேன், நான் டெய்லி தான் பாக்குறேன்.
அதான் நீ வராத இனிமே.
சரி, இவ்வளவு பேசுறிய, ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது.
என்ன பண்ண முடியாது?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது. Come on boys.
ஏய்
நீங்க ரொம்ப வாசிக்காதீங்க,
அவன் பேச்ச கேட்காதனே.
ரொம்ப வாசிக்காதீங்கன்னு சொல்றல.
என்ன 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 வாசிப்பே ஓவரா இருக்கு.
ஆமா, ஏ இரு, ஆம்பளை இல்லாம புள்ள பார்க்க முடியாதா?
ஆமா நான் தான்.
யார் சொன்னது? நீயே சொல்லிட்டு தெரியாமா?
ஆமையா,
ஏன் நீங்க இருந்தாதான் நாங்க புள்ள பார்க்கணுமா?
எங்க பெண்களுக்கு தெரியும், ஆம்பளை இல்லாம எங்களால பிள்ளை பக்கம் முடியும் பெண்களுக்கு தெரியும்.
எப்படி தென்னை மரத்தூரை கட்டி பிடிச்சா
ஏய் ஆ
நாங்க தென்னை மரத்தூரை கட்டி போக்கிறோம், வாழை மரத்தூரை கட்டி போறோம். உனக்கு தேவையா?
வாழை மரம் வழக்கு மரம், பனைமரத்தை கட்டி பிடிங்க.
வழுக்கட்டும். ஏன் சொர சொரன்னு இருக்குமா?
எதை ஈக்கியா குத்தம்
தெரியும்.
நீங்க புள்ள பக்கம் எங்களுக்கு தேவையே இல்லப்பா.
எப்படி பெப்ப?
நாங்க தான் இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்கோம் டெஸ்ட் பேபி, ஊசி மூலமா பெத்துக்கிறோம்.
அந்த பாண்டி வழியில இருந்து மாட்டுத்தாவணி போற வழியில இடையில இருக்கு அந்த இது கருத்தரிப்பு மையம், அங்கதான்.
அங்கே அங்கே இடி முழங்குது.
அந்த இந்த மகேந்திரனை கூப்பிடு.
மகேந்திரனை கூப்பிடுங்க ஐயா, ஓனர் தான்.
ஓனர் தானே? நீ வாயா, வேமா வாங்க.
ஏய் என்ன கடிச்சு என்னங்கம்மா அப்படி பேசுனீங்க அவர்கிட்ட?
நீ ஆம்பளை தானே?
ஆமா ஆமா,
ஆமா ஆமா ஆமா, என்ன என்ன ஏன் என்ன
அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
எல்லாம் கரெக்டா இருக்கு, தொட்டு பாருங்க,
எல்லாம் கரெக்டா இருக்கே, நான் பார்த்தா அனுப்புறேன், எல்லாம் தான் இருக்கே.
மீச இருக்கு, சட்டை போட்டுக்காரு, பேண்ட்.
எல்லாமே இருக்கு. ம்
மீச இருக்கு, சட்டை போட்டுருக்காரு, பட்டை போட்டுருக்காரு, கீழே
ம்
எல்லா பேண்ட்டு எல்லாம் தான் இருக்கு.
எல்லாம் போட்டிருக்காரு.
ஆமா
ஆ ஆமா
நீங்க ஆம்பளை தானே?
ஆமாங்க.
ஆமா.
கச்சேரி முடிஞ்சவன டாட்டா காரில் வந்தீங்களா?
ஆ ஆமா.
என் கார் இங்கே திருப்பத்தூர்ல கிடக்கு.
சரி சரி.
இன்னைக்கு திருப்பத்தூர் வாங்க, அந்த பேக்கரியில் டீ வாங்கி கொடுத்துட்டு அப்படி புதுக்கோட்டை திரும்புற இடத்துல பெரிய லெப்ட் சைடு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்கு.
ஆ சரி.
அதுல போய் தூக்குப்படுத்தவங்க மொட்டு முண்டை நிலா.
ஏய்
ஏய்
என்ன என்ன என்னம்மா அப்படி சொன்னீங்க? என்ன சொன்னாலுங்க
ஊசி ஓட்டு பிள்ளை பப்பன்றாலும் நீங்க பகுமானமா விசிறியில இழுச்சுக்கிட்டு ஆட்டுறீங்களா என்ன?
ஆண்டி? அப்படியே சொன்னீங்க? ஒரு ஆம்பளை இருக்கு என்ன சொல்லக்கூடாது?
நீங்க எதுக்கு எங்களுக்கு தேவையே கிடையாது.
ம்
ஒத்துக்கிறேன், ஊசி போட்டு பிள்ளை பப்பைய ரொம்ப பெருமையா தான் இருக்கு.
ஆ
இது விஞ்ஞான உலகம்.
சரி.
ஆமா,
ஆனா அங்கதான் இருக்கு ஒரே ஒரு சிக்கலு.
என்ன சிக்கலு?
இப்ப மகேந்திரனுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
சரி
பிறக்க முடியல,
வாங்க ஐயா,
மைக் எடுத்துட்டு வாங்க.
என்ன என்ன பித்து கொண்டு தர்றாப்ல இன்னைக்கு மத்தியில கண்டாலே பித்து கொண்டு போல.
கும்பிட முடியுமா?
ஆ
மகேந்திரனுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு,
ஆமா.
பிறந்துருச்சு.
உங்க ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
ஏய்
ஏய்
அது
டெஸ்ட்
Test baby.
இங்கிலீஷ்ல வாயில நுழையாது விடு.
ஆ சரி,
ஊசிக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு.
சரி.
ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளை நம்ம மகா மாரியம்மன் கோயிலுக்கு சாமி பட போகுது.
போகுது,
முத போய் மகேந்திரனுக்கு பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டு நீட்டுது.
ம்.
நீட்டுது.
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவார்?
எப்படி
ஓம் சுலாம் பிரதமணம் ஓம் சந்திர பூச நமக ஓம் மங்களம் கிரீம் சசிபிரதா நமக. ஐயா உங்க பிள்ளை பேர் என்னங்க?
மனோகரன்,
மனோகரன். மனோகரனாய் நமக. மனோகரன் மனோகர் தோப்பனா பேசுறது மகேந்திரன்.
மகேந்திரன்,
மகேந்திரனாய் நமக. மகேந்திரனுக்கு பிறந்த பிள்ளை நமக. மகேந்திரன் சுவாய. அப்படி ஓதி முடிச்சிருவார்.
சரி.
முடிச்சிருவாரு.
ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை
ஏய்
அது என்னது?
Test baby.
அப்ப அது என்ன ஊசி?
அது வேற ஊசி.
சாக்கு தைக்கிறதா?
ஏய்
சின்னதா தான் இருக்கும், சின்னதா தான் இருக்கும்.
இல்ல கோணூசின்றது
அது கோணூசி வேற, சாக்கு தைக்கிறது.
அது வந்து
அது சாக்கு தைக்கிறது. இது வந்து சரி ஏதோ தச்சுட்டாங்க விடுங்க.
இது சின்ன ஊசி.
ஆமா, அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாவே ஓதுவார் ஐயர்.
ஏன் அப்படி?
எப்படி?
ஏன்னா வெள்ளக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஆமா
ஆமா,
ஓம் சுலாம் பிரமண ஓம் சதுர்புஷ நமக ஓம் விக்னேஸ்வராய நமக ஓம் சசி. நீங்க யாருக்கு போயிருக்கு தெரியல. சுவாக. உங்க பிள்ளை பேர் என்னத்தா?
எனக்கு ரெண்டு புள்ள இருக்கு.
ஒரு பிள்ளை பேரை மட்டும் சொல்லு.
ஆமா
இல்ல ரெண்டு புள்ள பேரே சொல்றேன்.
ரெண்டு பேரும் ஊசிக்கு பிறந்தாங்க.
ஆமா.
ரெண்டு பேரும் தான் பிறந்தாங்க.
சரி சொல்லு.
ஓ, என்ன முடியல அங்க.
சரி, அஸ்வின் பரத்.
அஸ்வினு பரத்து. ஆ
அஸ்வின் பரத் சுவாக. அஸ்வின் பரத் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி. ஓ ஊசியா நமக்கு. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக்கு ஊசி சுவாக. அங்க ஏற முடியும் தண்டவளையம் வண்டவளையத்துல
எதுக்கு ஏறுது?
எதுக்கு எதுக்கு?
ஊசி ஓட்டு பிள்ளை பப்ப இஞ்சில வேப்ப மர தோறுனா பப்ப
ஆ
ஏய் அதுக்கு தாண்டா அவளை கட்டிட்டு வர்றது நாங்க.
ஓ பேர் தான் வச்சுருவேன். சக்தின்னு, சக்தின்னு வச்சுருவேனே.
இல்லையா?
ஆ
என் பேரை வைக்கத்தானே கொள்ள பேர் ஆசைப்பட்டு கிடக்காதுங்க.
நாங்களும் அதுக்கு வர மாட்டோம்.
இப்பதானே சொன்ன என்ன நடிக்கிற?
என்ன என்னன்னு
ஒரு முக்கியமான சொல்லணும். போன ஜூன் 9ஆம் தேதி என்னுடைய கல்யாணம் நடந்துச்சு நம்ம தாமோதரம்பட்டியிலிருந்து.
அந்த கால கொடுமையை ஏன் கேட்க?
ஆமா,
காடுபட்டி, காடுபட்டி அண்ணன் மூலியமாக தான் அங்கே நிகழ்ச்சி காடுபட்டி.
அப்படியா? அந்த கம்மா யூடியூப்ல கல்யாணத்துக்கு அந்த அக்கா கமாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் கவனிக்கல, தாலி கட்டுற மைண்டில் இருந்துட்டேன்.
ஆமா.
தாலி கட்டுற மைண்டா இல்ல ஃபர்ஸ்ட் நைட் மைண்டா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஏற்கனவே முடிச்சிட்டேன். ஐயோ உண்மையை சொல்ல விட்டார்களே.
கல்யாண தலைக்கு நைட்டு நீ யார் யாருக்கு வீடியோ கால் பண்ணனு எல்லாம் தெரியும்டா.
எங்களுக்கு தெரியும்டா
சரி சரி விடு, உண்மையை சொல்லாத. ஆமா, அதனால ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயத்திலுமே ஆம்பளை இல்லாம ஏன் தெரியுமா பொம்பளை மிஞ்ச முடியாதுன்றே. என்கிட்ட நீ என்ன பண்ணி ஜெயிச்சு போடுவ?
என்ன பண்ணணுங்கிற?
ஆடி பாப்பமா, பாடி பாப்பமா?
ஆடுவோமா பாடுவோமா?
பாடி நோ ப்ரோ.
பாடிதான் போடலை.
சரி, ஏய்
நெஞ்சில கூட முடி பொறுக்க பாரு உனக்கு கேட்ட.
ஏன்? ஆமா ஆமா, பாட்டு பாடி பாப்போமா, பேசி பாப்போமா?
பாடுவோமா? பேசுவோமா?
என்ன பேசுவான்?
என்ன பேச?
பழமொழி பேசு.
பழமொழி பேசணுமா?
ஆமா, உன் பொம்பளையாளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசு, என் ஆம்பளையாளுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
நான் பேசுறேன் பழமொழி. நான் பேசுறேன் பழமொழி. ஆனா நீ பழமொழி மட்டும்தான் பேசணும்.
நான் பேசுற பழமொழி நல்லா இருந்தாதே உங்க கை தட்டுவாங்க, இல்லைன்னா யாரும் தட்ட வேணாம்.
அக்கா. அவ பேசுறது பழமொழி இல்ல, நாங்க பேசுற பழமொழி தான் நீங்க கை தட்டணும்.
ஆமா,
அது அவ பேசுறது பழமொழி
பேசவே இல்லை, பேசவே இல்லைன்னா அப்புறம் என்ன பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிற முண்டை?
அது அவங்களுக்கு அவங்களுக்கே
பேசு.
பேசவா அண்ணா? நாங்க பேசுறோண்ணே, நீங்க அமைதியா இருங்க.
இந்த கம்ப அப்போ இந்த கம்பை கொடுங்களேன்.
ரொம்ப கொந்தளிக்கிறீங்களே.
என்னால முடியலப்பா, ஏற்கனவே உடம்பு சரியில்லை.
ஆ எதுக்குடாது
பேசு.
நீ வேற? நாய் கெட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான்.
ஆமா கேட்டுச்சு.
பழமொழியா?
ஆமா
இப்ப நீ சொன்னே இந்த பொம்பளை எல்லாம் கிருண்டு தானே இருந்துச்சு.
கட்டு
இப்ப பாரு பழமொழிய. மானங்கெட்ட முண்டைக்கு வான வெடிக்க போட்டாங்க இந்த நண்டில திடீர் திடீர் திடீர்னு. பேசு.
தரையில ஓடுதான் பாம்பு, தலையில போடுவாங்களா ஷாம்பு. நீ யாரையாவது குடிச்சு
நீ பண்ணு,
ஊருக்கு போ.
ஊருக்கு போ.
நீ பாக்குற வேலையை நான் பாக்குறது இல்ல.
யாரு
புருஷன் கிடைக்க சக்காலத்தியமோ போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
அவன் ஏன்டா அங்க வந்தியா?
பேசுடி.
விளக்க மாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா.
நோத்தா டசுனானா நொப்பேன் புசுனானா. பேசு பேசு.
வித்தால களி வரை போடுச்சான், கத்தால முள்ளு கொத்தோட விழுந்துருச்சான்.
குற்றாலத்துல குரங்க இங்க வந்த 4 விலைக்கு படைச்சலாம் சிறங்கா.
கடுப்புல புள்ள பார்த்து அடுப்புடு பேர் வச்சாலாம்.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பத்துட்டான்னு எந்த வீட்டுக்காரி குழவைகள் எடுத்துக்கிட்டு இவங்க இவங்க இவங்கன்னு குத்துனாலாம்.
நடக்க சங்கடப்படுவா சித்த வீட்டுல போய் பொண்ணு கேட்டாலாம்.
ரப்பு கொண்ட சக்காலத்தி அருவாமனையில ஏறி உட்காந்துக்கிட்டு என் புண்ணு ஆறாலைய, என் புண்ணு ஆறாலைய, என் புண்ணு ஆறலையா பேசு.
கோலப்புறத்துல சக்கலாத்தி கும்பகோணத்தை வந்து குடிஞ்சுக்கிட்டே வந்தாலாம்.
டீ குடிக்க வழி இல்லாத பால் பாக்கெட்டை பிடிச்சி திருகிட்டே கிடந்தானா.
ஒருத்தருக்கு எந்திரிச்சே நிக்க முடியலையாம், அவனுக்கு 92 பொண்டாட்டி அடிச்சான்.
நடக்க சங்கட்டப்பட்டவ சித்தப்பனை பார்த்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன்டான். பேசு.
மணப்பாறை முறுக்கு இவளை தூக்கி போட்டு நொறுக்குன்னாங்களாம்.
ஊராள்ற ராசாமாளுக்கு பேல இடம் இல்லாம மண்டையில வந்து பெண்டாலாம்.
சரங்குவத்தி சரங்குவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனுச்சான். அங்க ரெண்டு சரங்குவத்தி வரக்கட்டி வரக்கட்டி வரக்கட்டிச்சான்.
நான் சொல்லலாம் ரெண்டு பேத்துக்கு சிறங்குண்டு.
ஏன் நீ தான் சிறந்து விட்டியா?
அந்த சாக்கில் அப்படி இருந்தா வரக்கடி வரக்கடின்னு சொல்லிட்டாலே
அங்கே அடிக்கல, வா சொல்றேன்.
வேற இடத்துல அரிக்குது முதுகுல பின்னாடி.
அது சொல்லியதுக்கு சிவசாமி அசிவினி உள்ள வச்சிருக்கேன் போங்க. ஹார்ட்லெஸ் மைக்கு வழியில வயிறு மைக்க பிடிச்சிக்கிட்டு உருவிட்டுக்கிட்டே கிடந்தானா.
பூவுள்ள மங்காய பொன்கொடியா, இவ போன இடமெல்லாம் செருப்படியா.
மேடை கிடக்கா சக்கலத்தையுமா மாட்டுத்தாவணி பிளாட்டு பாடத்துல ஆடி தெரிஞ்சானா. பேசுங்க ப்ரோ.
தண்ணி கிடக்கதான் கோர, அதுக்குள்ள கிடக்கதான் இத்தோ தண்ணி சார.
எத்தனை தடவை சாட பேச தெரியா சக்காலத்தி வேப்ப மரத்துல ஏறி நின்றுக்கிட்டு
பம்மாத்துக்காரி பணியாரம் விற்க போனாலாம் இந்த ஊருக்கு அம்மாயில உட்காந்துக்கிட்டு ஏன் பணியாரம் விற்கலையே, ஏன் பணியாரம் விற்கலையே, ஏன் பணியாரம் விற்கலையே நாளாம்.
என் பணியார விற்கலையே, என் பணியார விற்கலையே.
கஞ்சி குடிக்க வழி இல்லாதவ சிக்கன் ரைஸ் கரண்ட் போய் இழிச்சுக்கிட்டு திண்டாலாம். எப்படி பழமொழி?
வேண்டாம் வருவ பிள்ளை பத்தி தாண்டா வருங்கன்னு பேர் வச்சாங்களாம்.
இட்லி மாவுக்கு வழி இல்லாத தோசை மாவை இழிச்சுக்கிட்டு ஊத்துனாலாம்.
அண்ணே கூட வந்த பெருத்தாளி கூட தூக்கிச்சான்,
அப்படித்தே புதி.
கூட வந்த பெருச்சாளி கூட தூக்குச்சான், பார்க்க வந்த பெருச்சாளி செருப்பு தூக்கி காட்டுச்சான்.
உத்தம பத்தினி ஒரு காலம் போனான்னு உலகம் பத்திக்கிச்சான், ஏழு கடலும் பத்திக்கிச்சான். அவ திரும்பி பார்த்த திருவண்ணாமலை திக்குன்னு பத்திக்கிச்சான். பேசு, அவ்வளவுதானே?
அதிசயமா ஊர்ல புள்ள பிறந்துச்சான், அது தொப்புள் கொடி இருக்க கப்பலேறி போச்சான்.
அப்படியா? சைக்கிள் ஓட்ட வழி இல்லாத மொங்கு வண்டி இழுச்சுக்கிட்டு ஓட்டினாலாம். பழமொழியிலே
பழமொழியா?
நான் பேசுற பழமொழி நல்லா இருந்தா கை தட்டலாம்னே.
நீ சொன்னது பழமொழியே கிடையாது.
நான் பேசுற பழமொழி நல்லா இருந்தா பொம்பளை மகனு கை தட்டலாம்.
எப்படி தட்டுவாங்க? நீ சொன்னது பழமொழியே இல்லையே.
கை தட்டாத பொம்பளை எல்லாம் நல்ல கிழக்கு முகத்துல திரும்பி என்னை மன்னவர் தூத்தலாம்.
தூத்துங்கம்மா தூத்துங்கம்மா.
தூக்கிட்டு போங்க போங்க போங்க.
பேசு.
என்னதை பேச?
தோத்துட்டீங்க தானே?
நீ பழமொழியே பேச மாட்டேங்கிற.
தோத்துட்டீங்க.
ஆமா, தோத்துறாங்க.
ஆமா, இப்படி எல்லாம் போட சுறுசுறுப்பா இருக்காது.
போடு.
நான் வந்தது கும்மி அடிக்க.
ஆ, எப்படியாவது போடு.
சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போடணும்? தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவரே, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்ன என்ன, நான்.